ஹலோ நண்பர்களே, இந்த இலையில ஒரு அழகான பூச்சி இருக்கு பார்த்தீங்களா? இந்த பூச்சி ஒரு விசித்திரமான குணத்தை கொண்டது. அந்த இலையில மட்டும் இல்லை, இதை சுற்றி இருக்கிற மற்ற செடிகள்லையும் இந்த பூச்சியை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த பூச்சிகள் ரொம்ப சுறுசுறுப்பானது. என்னோட கையில அமைதியாக இருக்குங்கிறதுக்காக இது சாதுவான பூச்சி கிடையாது. இந்த பூச்சியை கவனிச்சிங்கன்னா தெரியும், இதோட ரெக்கையில ஏதோ காரணத்தினால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த பூச்சி அமைதியாக இப்போ என்னோட கையில இருக்கு. ஆனால் இந்த ரெக்கைகள் இந்த பூச்சிக்கு எந்த அளவுக்கு பயனளிக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம் நமக்கு தெரியாது. ஏன் அப்படி தெரியுமா? இந்த பூச்சிகள் இதோட ரெக்கைகளை பயன்படுத்தி பறக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக இதோட கால்களை பயன்படுத்தி ரொம்ப தூரத்துக்கு தாவக்கூடியது. அதனால தான் இந்த பூச்சிக்கு தவளை பூச்சி அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த தவளை பூச்சிகள் தாவர சார உறிஞ்சி சாப்பிடக்கூடிய ஹாப்பர் குடும்பத்தை சார்ந்தது. இந்த ஹாப்பர் இன குடும்பத்தில் இருக்க பூச்சிகள் உலகம் முழுக்க 3000 வகைகள் இருக்குது. இந்த கருப்பு நிற உடம்பு, பெரிய கண்ணு, கழுத்துல இருக்க இந்த சிவப்பு நிற பட்டை, அப்புறம் முதுகுல இருக்க இந்த முக்கோண வடிவம், இதெல்லாம் இந்த பூச்சிக்கே உரித்தான அடையாளங்கள். இந்த பூச்சியோட சராசரி நீளம்னு பார்த்தீங்கன்னா 10 மில்லிமீட்டர். ஆனால் இது தாவக்கூடிய தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் தூரத்துக்கு தாவும். அந்த அளவுக்கு தூரமாக தாவக்கூடிய ஒரு வகை பூச்சி தான் இது. இது ஆண்டுக்கு ஒரு தலைமுறையை மட்டுமே உருவாக்கக்கூடிய ஒரு பூச்சி. ஜூன் ஜூலை மாசங்கள்ல இனச்சேர்க்கையில ஏற்பட்டு ஆகஸ்ட் முழுக்க இளம் தாவரங்கள்ல இலைகள் எல்லாம் முட்டைகளை இடுது. இப்படி இடக்கூடிய முட்டைகள் அடுத்த 7 மாசத்துக்கு செயலற்ற நிலையிலேயே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முடிஞ்சுச்சு அப்படின்னா குளிர்காலம் ஆரம்பமாகுது. குளிர்காலத்துல இந்த முட்டைகள் பொரியிறது கிடையாது. அடுத்த வசந்த காலமான மார்ச் ஏப்ரல் மாசங்கள்ல இந்த முட்டையிலிருந்து இளம் குஞ்சுகள் வெளியில வரும். இப்படி வெளியில வரக்கூடிய குஞ்சுகள் தங்களோட பாதுகாப்புக்கு வேண்டி உடல் மேல நுரை மாதிரியான ஒரு திரவத்தை சுரக்க செஞ்சு மூடிக்கிறோம். நம்ம சாதாரண அந்த இளம் பூச்சிகளை பார்க்கும்போது யாராச்சும் எச்சில் துப்பி வச்ச மாதிரியான ஒரு தோற்றத்தை அளிக்குது. அதனால இந்த பூச்சிக்கு எச்சில் பூச்சின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இதோட சராசரி ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா 54 நாட்கள். அப்புறம் இதுக்கு ஒரு விசித்திரமான குணம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? என்ன அப்படின்னா ரெக்கைகள் இருந்தும் பறக்க விரும்பாத பூச்சி எது அப்படின்னா இந்த தவளை பூச்சிகள் தான்.